வணக்கம் நண்பர்களே. அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இரண்டு செய்திகள். ஒன்று கெஹெல்பத்தரபத்மே, பாதாள உலக குழுக்களின் தலைவராக அறியப்பட்டவர், உங்களுக்கு எல்லாம் தெரியும். அவர் சட்டவிரோதமாக சேர்த்துக் கொள்ளப்பட்டதாக கூறப்படும் ஒரு 50 மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை அரசாங்கத்தின் உடைமை ஆக்கப்பட்டிருக்கிறது, பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஒரு செய்தி உண்டு. அடுத்த செய்தியாக மாத்தறை வெலிகம பிரதேச சபையினுடைய தவிசாளராக இருக்கக்கூடிய லசந்த விக்ரமசேகர நேற்றைய தினம் துப்பாக்கிதாரிகளால் சுடப்பட்டு கொலை செய்யப்பட்டு பட்டிருக்கிறார். அது பற்றிய செய்தி உண்டு. இந்த இரண்டு செய்திகளையும் இன்றைய செய்தியாக பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள் என்று கேட்டுக்கொண்டு ஒரு லைக் பண்ணிவிடுங்கோ என்றதையும் கேட்டுக்கொண்டு இப்பொழுது செய்திக்குள் போகலாம். பாதாள உலக குழுக்களின் தலைவராக இருக்கக்கூடிய கெஹெல்பத்தரபத்மே அவர் சொத்துக்களை, நிறைய சொத்துக்களை சட்டவிரோதமாக சேர்த்து வைத்திருக்கிறார் என்று சொல்லி போலீஸ் பிரிவில் உள்ள சட்டவிரோத இந்த சொத்துக்களின் புலனாய்வு துறையினர் அதை கண்டுபிடிச்சிருக்கிறார். கண்டுபிடிச்சு நீதிமன்றத்தில் கொண்டு போய் பாரப்படுத்தின இடத்துல 50 மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஒரு கட்டிட தொகுதியும் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பிரதான இடத்தில் அமைந்திருக்கிற 20 பேர்ச்சஸ் காணி நிலமும் இப்படி ஒரு 50 மில்லியன் பெறுமதியான சொத்துக்கள் என்று சொல்லியும் இந்த சொத்துக்கள் சட்டவிரோதமாக கெஹெல்பத்தர பத்மேயால் ஈட்டப்பட்டது என்று சொல்லி உறுதிப்படுத்தி உச்ச நீதிமன்றம் நேற்று ஒரு கட்டளையை பிறப்பித்திருக்கிறது, அந்த சொத்துக்களை பறிமுதல் செய்து விட்டதாக. அடுத்த செய்தியாக மாத்தறை வெலிகம பிரதேச சபையினுடைய தவிசாளராக இருக்கக்கூடிய லசந்த விக்ரமசேகர அவர் நேற்றைய தினம் அவருடைய அலுவலகத்துக்குள் வைத்து இரண்டு துப்பாக்கிதாரிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். இவர் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியைச் சேர்ந்தவர் என்று சொல்லியும் இவர் கரக்கட்டா என்று சொல்லக்கூடிய பாதாள உலக குழுவின் அந்த குழுவின் ஆக்களுடன் இவர் தொடர்பாக இருந்தவர் என்று சொல்லியும் இவரும் ஒரு பாதாள உலக குழுவைச் சேர்ந்தவர் தான் என்று சொல்லியும் சில கருத்துக்கள் இன்றைக்கு சொல்லப்படுது. அவர் நேற்றைய தினம் அலுவலகத்துக்குள்ள தன்னுடைய அலுவலை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்த பொழுது உள்ளே நுழைந்த துப்பாக்கிதாரிகள் அந்த இடத்திலே அவர் இருந்த ஆசனத்திலேயே சுட்டுக் கொலை செய்து போட்டு ஒளியில ஓடி தப்பியிட்டினோம். 2025ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 27ஆம் தேதி அந்த பிரதேச சபையினுடைய ஆரம்ப முதலாவது கன்னி அமர்வு கூடியது என்று சொல்லியும் அன்றைக்குத்தான் தவிசாளரை தெரிவு செய்கிறதாக இருந்து ஆக்கள் எல்லாரும் கூடியிருக்கணும், உறுப்பினர்கள் கூடி அமர்ந்திருக்கணும். அந்த நேரம் இந்த தவிசாளர் தெரிவுக்கென்று சொல்லி தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர்களும் 2-3 பேர் வந்திருக்கணும். அதே நேரத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர்கள் இருந்திருக்கணும். அந்த நேரத்தில் NPP கட்சியைச் சேர்ந்த 2 உறுப்பினர்கள் காணாமல் போய்விட்டு 2 பேரை கடத்திட்டாங்க. அந்த நேரம் பார்த்து கடத்திட்டுனும் அப்போ இந்த தவிசாளர் தெரிவுக்கு எல்லாரும் ரெடியாகி கொண்டிருக்கக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தவிசாளர் தெரிவு நடைபெறும் என்று சொல்லி முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டு எல்லாரும் கொண்டு வந்திருக்கும் பொழுது 2 பேர் வரை இல்லை, இங்கே என்று தெரியவில்லை என்று சொல்லி இருக்கணும். அதுக்கு பிறகு பார்த்தால் அந்த NPP கட்சியைச் சேர்ந்த இருவரை கடத்தி விட்டார்கள் என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று வந்திருக்குது. இப்பவே தொடங்கிட்டு அங்க பிரச்சனை தொடங்கி இருந்திருக்குது. அந்த பின்பழி முன்பழி பின்பழி எல்லாம் சேர்த்து தான் நேற்று லசந்த விக்ரமசேகரவை துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காக்கி இருக்குது என்று கருதக்கூடிய இருக்கிறது. பிற்பாடு 16/7/2025 அன்றும் NPP ஒரு உறுப்பினருடைய வீட்டில துப்பாக்கி பிரயோகம் நடந்ததாகவும் இப்படி இப்படி மாறி மாறி இவர்கள் சுட்டு கொண்டதும் அடிபட்டு கொண்டதும் நடந்திருக்குது. அதனுடைய பின்னணி தான் நேற்று கொலையில முடிஞ்சது என்று சொல்லி அறியக்கூடியதா இருக்கிறது. இவர்கள் மீது அதிகமான வழக்குகளும் இருந்திருக்குது. மாறி மாறி இவர்கள் பிரச்சனையில மாட்டப்பட்டிருக்கணும். 2025 தேசிய மக்கள் சக்தியின் பிரதேச சபை உறுப்பினர் வழக்கறிஞர் தாரக நாணயக்காராவுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக லசந்த விக்ரமசேகர அவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் ஒரு வழக்கம் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அந்த பகைகள் எல்லாம் சேர்ந்துதான் இன்றைக்கு ஒரு கொலையில் முடிந்திருக்கிறது. இப்ப நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்னன்னு சொன்னால் இந்த பாதாள உலக குழுக்களை ஓரளவுக்கு மட்டும் கொண்டு வந்தாச்சுன்னு சொல்லி இந்த அரசியல் கட்சிகளின் பின்னணியில் இருக்கிறவர்களை வெகு விரைவில் கொண்டு வர முடியல. எல்லாரும் பதவிகளில் வந்து அமர்ந்திருக்கிறவர்களுக்கு அவர்களுக்கு இனி ஒரு சட்டம் மூலத்துல கொண்டு வந்து இவர்கள் குற்றவாளிகள் தான் என்று காட்டினால்தான் அவர்களை வெளியேற்ற முடியும், அல்லது குற்றத்தில் கைது செய்து அவர்கள் நடவடிக்கை எடுத்தால் தான் அவர்களை இல்லாமல் செய்ய முடியும். உண்டே பாருங்க, ஒரு தவிசாளராக இருந்து மாத்திர வெலிகம பகுதியிலே ஒரு முக்கியமான இடத்தில் இருந்திருக்கிறார். அப்ப அவர் விரைவில் கைது செய்ய முடியாது, போலீசார் கை வைக்க மாட்டினோம். அப்படியான இடத்துல இருந்து கொண்டால் எல்லாம் சவுக்கியமே என்ற மாதிரி தான். அதே போல பாராளுமன்றத்திலேயும் நிறைய பேர் இன்னும் குற்றவாளிகள் இருக்கணும் என்றுதான் சொல்லினோம். இது போக போக ஒவ்வொருவராக போய் கைது செய்து நடவடிக்கைகள் எடுத்து குற்றங்கள் பின்மணியின் பின்புலத்துல போய் பிடிச்சு ஆக்களை கைது செய்தால் ஒழிய மற்றும்படி அவர்களுக்கு எல்லாம் திடீரென்று போய் நீ ஒரு குற்றவாளி என்று சொல்லி ஒருத்தரையும் வெளியேற்ற முடியாது. இன்றைக்கு லசந்த விக்ரமசேகர கொலை செய்த பிறகுதான் தெரியுது கரக்கட்டாவனுடைய ஆள், அவரோட பின்னணி ஒரு பாதாள உலக பின்னணி இருக்குன்னு தெரியுது. இப்படித்தான் இலங்கையில் உள்ள அரசியல்வாதிகள் இருக்கணும். ஒருத்தராக கைது செய்து கொண்டு வந்து பெரிய இடத்துல வந்து கை வைக்கும் பொழுதுதான் மற்ற சிறிய குற்றவாளிகள் எல்லாம் தானாக கலைஞ்சோடுவார்கள், அல்லது வேற வழியிலே அவர்களை கைது செய்து சிறையில் அடைக்கலாம் என்றதுதான் சொல்லக்கூடிய இருக்கும். மற்றபடி நினைச்ச உடனே எடுத்தேன் கவுட்டேன் என்று ஒன்றுமே செய்ய முடியாது. இது அனுரகுமார திசாநாயக்காவினுடைய அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய வெயிட்டான வேலை தான் என்றதை சொல்லிக்கொண்டு இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாமலுக்கு பார்த்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரு லைக் பண்ணி விடுங்கோ. உங்களுடைய கருத்துக்களை என்ன நினைக்கிறீர்களோ அதில் கருத்து பகுதியை பதிவு செய்து விடுங்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த செய்தியை இத்துடன் முடிப்போம். இன்னும் ஒரு செய்தியை சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்தடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.